இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், உசுட்டேரி, புதுச்சேரி.
ஸ்ரீமுஷ்ணம் அருகே ராமாபுரம் கிராமத்தில் கள்ளத்தனமாக மது விற்பவர்களின் தகவல்களை காவல்துறைக்கு சொன்ன நபரை பற்றிய அடையாளத்தை காவல்துறையினர் மது விற்பவர்களிடம் போட்டுக் கொடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ராமாபுரம் கிராமத்தில் அரசு டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இந்த கடையில் மதுபானங்கள் அதிக விலைக்கு விற்பனை செய்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. இக்கடையில் கடை திறக்கும் நேரத்திற்கு முன்பாகவும் மூடும் நேரத்திற்கு பிறகும் தொடர்ந்து கள்ளத்தனமாக மாமூல் கொடுத்துவிட்டு மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதனை அப்பகுதி மக்கள் கண்டு வேதனை அடைந்த நிலையில் இதுகுறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் மௌனம் காத்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். மேலும் இந்த மது விற்பதை அருகில் உள்ள கண்டியாங்குப்பத்தை சேர்ந்த ஜேசுதாஸ் என்பவர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து கள்ளத்தனமாக மது விற்பனை செய்வதை தடுத்து அப்பகுதி விவசாயிகள் மக்களின் நலனை காக்க வேண்டும் என தகவல் கொடுத்த நிலையில் ஸ்ரீமுஷ்ணம் காவல்துறையினர் தகவல் கொடுத்த ஜேசுதாஸ் நம்பரை கள்ளத்தனமாக மது விற்பவர்களிடம் கொடுத்துவிட்டு மேலும் கள்ளத்தனமாக மது விற்பவர்களிடம் தங்களுக்கு வேண்டியதை பெற்று சென்றதாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து ஜேசுதாஸ் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்து கள்ளத்தனமாக மது விற்பதையும் தான் இதுகுறித்து ஸ்ரீமுஷ்ணம் காவலர்களுக்கு தகவல் தெரிவித்த நிலையிலும் காவலர்கள் கண் துடைப்பிற்காக சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று கள்ளத்தனமாக மது விற்பவர்களிடம் தன்னுடைய அடையாளத்தை கூறி போன் நம்பரையும் கொடுத்துவிட்டு வந்துள்ளனர் என்று கூறியுள்ளார். மேலும் இதனால் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்பவர்கள் அவரை தேடி வருவதாகவும் தன்னுடைய மன குமுறல்களையும் வேதனையும் அச்சத்தையும் ஜெயசுதாஸ் வெளிப்படுத்தி பேசியுள்ளார். இதுகுறித்த ஆடியோ வெளியாகி உள்ளது. மேலும் ஸ்ரீமுஷ்ணம் காவலர்கள் கள்ளத்தனமாக மது விற்பவர்களிடம் தன்னுடைய நம்பரை கொடுத்துள்ளதால் தற்பொழுது உயிருக்கு பயந்து தோப்பில் தலைமறைவாக இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், சொல்லுங்கள், நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம், சொல்லுங்கள்.
அவனும் என்னடான்னா போலீஸுக்கு நீ தான்டா ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்ரீமுஷ்ணம் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க. நீ தான்டா கால் பண்ணி சொன்னியடா, உன்னை வெட்டாம விட முடியாது என்னை தேடுறான்.
சரிங்க.
நான் வந்து தோப்பில் ஒளிஞ்சிக்கிட்டு தண்ணி விட இல்லை எனக்கு, நான் வந்து ஒளிஞ்சிட்டு உக்காந்துருக்குறேன்.
சரிங்க.
இப்போ சார்
சரிங்க சார். இப்போ எங்கே உங்களை வெட்ட வந்திருக்காங்க? இப்போ அதை தான் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கணுங்களா, இல்லை என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் உங்களுக்கு?
எனக்கு 2 கம்ப்ளைண்ட்டு சார். நாளையிலேருந்து ராமாபுரத்தில் சரக்கு விற்கக்கூடாது.
என்ன சார்? Okay sir.
இன்னொன்று என்ன இந்த விஷயத்துமா யாரும் என்னை தேடக்கூடாது.
சரிங்க சார். இப்போ கத்தி வச்சு தேடக்கூடாதுன்றீங்க, அதுவும் கம்ப்ளைண்ட்டுங்களா?
கத்தி சார் என்னை கொல்றதுக்கு தேடுறானு.
நீங்கள் தான் சொன்னீங்க வெட்ட வந்திருக்காங்கன்னு.
அந்த சரக்கு விற்கிறவனா பேர் ஸ்டாலின்.
சார் தெளிவாக சொல்லுங்கள், இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்போ?
கை வைக்க கூடாத இடங்களில் தமிழக அரசு கை வைப்பதாக தங்கர் பச்சான் வடலூரில் பொதுமக்களிடையே பேசியுள்ளார். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் சத்தியஞான சபை அருகே உள்ள பெருவெளி இடத்தில் தமிழக அரசு சார்பில் கட்டப்படும் வள்ளலார் சர்வதேச மையத்திற்கு பார்வதிபுரம் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பல நாட்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நீதிமன்றம் பெருவெளி பகுதியில் தொல்லியல் துறை ஆய்வு நடத்த உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் வடலூர் பார்வதிபுரம் பொதுமக்களை இயக்குநரும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருமான தங்கர் பச்சான் நேரில் சந்தித்து நீதிமன்றத்தின் தீர்ப்பை தாங்கள் மதிப்பதாகவும் பொதுமக்கள் கோரிக்கைக்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சி என்றும் அரசியல் ரீதியாக ஆதரவு அளிக்கும் எனவும் தமிழ்நாடு அரசு கை வைக்கக்கூடாத இடத்தில் கை வைக்கிறது எனவும் கருணையற்ற ஆட்சி கடிது ஒழிக என வள்ளலார் கூறியதை மனதில் கொண்டு பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு செயல்பட வேண்டும் எனவும் இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பொதுமக்களுக்கு முழு ஆதரவு அளிப்பதாக பொதுமக்களிடையே பேசியுள்ளார்.
அவருக்கு சாமியை வச்சுக்கிட்டு அந்த ஊருக்கு போய்கிட்டு கொண்டாடுற இந்த தமிழ் மக்களுக்கு இந்த உலகத்தினுடைய அவ்வளவு பேரையும் கவனம் ஈர்த்து கடிது ஒழிக, கருணை இல்லா ஆட்சி கடிது ஒழிக, உடனே ஒழிஞ்சிடணுங்கிறார். கருணை இல்லாத ஆட்சி அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது, வைக்கக்கூடாத இடத்துங்கள்ல கை வைக்கிறாங்க. இது மிகப்பெரிய தவறு. நாங்க எல்லாம் துணை இருக்கோம். வெளியில வைக்கும்போது என் மக்கள் வந்து கூலி எல்லாம் வேலை செய்யறோம், எங்களுக்கு கூலியே வேணாம். வள்ளலாருக்காக ஒரு இடம் அமைக்கணும்னா நாங்களாம் வரோம், நான் வரேன், அதை செய்யுங்க. முதலமைச்சருக்கு சொல்லக்கூடியது இதுதான். தயவு செய்து மேற்கொண்டு இதை.
விருதாச்சலத்தில் மது போதையில் இளைஞர்களிடையே ஏற்பட்ட கோஷ்டி மோதலில் அப்பாவி இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் செராமிக் தொழிற்பேட்டையில் அமைந்துள்ள காலி இடத்தில் நாச்சியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அருண் மற்றும் MRK நகர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் அவரது நண்பர்கள் 4 பேர் ஒன்றாக சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். மது போதை தலைக்கு ஏறியதும் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறு ஏற்பட்ட பின்பு நாச்சியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அருண் என்ற இளைஞர் இருசக்கர வாகனத்தின் மூலம் வீட்டிற்கு செல்லும் பொழுது தடுமாறி கீழே விழுந்து காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் காயமடைந்த அருண் விருதாச்சலம் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை பெற்ற பின்பு மீண்டும் தனது பகுதியான நாச்சியார்பேட்டைக்கு பகுதிக்கு சென்றுள்ளார். அப்பொழுது தனது நண்பர்களிடம் குடி போதையில் ஏற்பட்ட தகராறு குறித்து கூறியதாக சொல்லப்படுகின்றது. இதனால் நண்பர்கள் ஒன்றிணைந்து MRK நகர் பகுதிக்கு சென்று மணிகண்டனை தேடும் பொழுது எதிர்பாராத விதமாக அப்பகுதிக்கு வந்த அப்பாவி இளைஞர் சவுந்தர் என்பவரை தாக்கிவிட்டு அந்த கும்பல் தப்பித்து ஓடியுள்ளது. இதனால் மூக்கு, தலைப்பகுதியில் பலத்த காயமடைந்த சவுந்தர் விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. பாதிக்கப்பட்ட சவுந்தரின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கக் கோரி விருதாச்சலம் காவல் நிலையத்தில் குவிந்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து விருதாச்சலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சிறுமியை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றிய அரசு பேருந்து ஓட்டுநரை காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்துள்ளனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே வைத்தியநாதபுரம் கிராமத்தை சேர்ந்த ராஜா என்பவர் திட்டக்குடி அரசு போக்குவரத்து பணிமனையில் அரசு பேருந்து ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் திட்டக்குடி அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த 17 வயது சிறுமியை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி கடந்த ஓராண்டாக சிறுமியுடன் உல்லாசமாக இருந்துள்ளார். இந்த நிலையில் தற்போது அந்த சிறுமி 6 மாத கர்ப்பமாக உள்ளதை அறிந்த அவர் குடும்பத்தினர் ராமநத்தம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி அரசு பேருந்து ஓட்டுநர் ராஜா மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர்.
விருத்தாச்சலம் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தினசரி காய்கறி வியாபாரிகளால் பொதுமக்கள் காய்கறிகள் கிடைக்காமல் அவதியடைந்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் காட்டுக்கூடலூர் செல்லும் சாலையில் தினசரி காய்கறி மார்க்கெட் செயல்பட்டு வருகிறது. இந்த மார்க்கெட்டில் மொத்த வியாபாரிகள், சிறு வியாபாரிகள் என 103 கடைகள் நகராட்சி கட்டுப்பாட்டால் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தற்போது செயல்பட்டு வரும் காய்கறி சந்தைக்கு அருகாமையில் புதிதாக நவீன காய்கனி மார்க்கெட் என்ற பெயரில் புதிதாக கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது. அவ்வாறு புதிதாக காய்கனி மார்க்கெட் கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதால் தற்போது செயல்பட்டு வரும் 103 கடைகளையும் காலி செய்ய வேண்டும் என கடந்த 24ஆம் தேதி இறுதி எச்சரிக்கையாக நகராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதற்கு பலமுறை எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களது கோரிக்கைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் அவர்களிடம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி முடிவெடுக்காமல் அச்சுறுத்தும் வகையிலும் பதட்டமான சூழல் உருவாகும் சூழலை நகராட்சி நிர்வாகம் ஏற்படுத்துவதாக கூறியும் காய்கறி வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த கோரி நகர அனைத்து காய்கறி வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் நலசங்கம் சார்பில் முழு அடைப்பு போராட்டம் மற்றும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் விருத்தாச்சலம், திட்டக்குடி, வேப்பூர், நெய்வேலி உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் சிறு குறு காய்கறி வியாபாரிகள், தள்ளுவண்டி வியாபாரிகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினருக்கும் காலை முதலே காய்கறிகள் கிடைக்காமல் திரும்பி செல்லும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். குறிஞ்சிப்பாடி ஆனந்த விநாயகர் திருக்கோவிலில் நடைபெற்ற பால்குட அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் உள்ள SKS நகர் பகுதியில் அமைந்துள்ள ஆனந்த விநாயகர் திருக்கோவிலில் விநாயக பெருமானுக்கு பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதற்காக குறிஞ்சிப்பாடி மாரியம்மன் கோவிலில் இருந்து 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடங்களுடன் குறிஞ்சிப்பாடியின் முக்கிய வீதியின் வழியாக SKS நகர பகுதியில் உள்ள ஆனந்த விநாயகர் திருக்கோவிலுக்கு வந்து சேர்ந்து விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். முன்னதாக காலை திருக்கோவிலில் மகா கணபதி யாகம் செய்யப்பட்டு ஆனந்த விநாயகருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் குறிஞ்சிப்பாடி பகுதியில் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.